P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இரட்டை கதாநாயகர் நடித்து அந்த திரைப்படம் பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படங்கள் எந்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய திரைப்படங்களிலே இரட்டை கதாநாயகன் நடித்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்திருக்கும். அந்த வரிசையில் டாப் டென் திரைப்படங்களில் முதல் இடத்துல எந்த திரைப்படம் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். பத்தாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் உடன்பிறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சத்யராஜ் மற்றும் ரகுமான், சுகன்யா, நாசர் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. கஸ்தூரி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சாமி வருது சாமி வருது வழியை விடுங்கடா என்ற பாடல் இருந்தாலும் ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இருவரும் பார்த்தீங்கன்னா நண்பனாக நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கில் நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. சத்யராஜ் ரஹ்மானோட காம்பினேஷனில் இந்த திரைப்படம் பிறந்த வரைக்கும் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் காலையும் நீயே மாலையும் நீயே என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு தேவேந்திரன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், இளையதிலகம் பிரபு மற்றும் லட்சுமி, ராதிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இதுல கேப்டன் விஜயகாந்த் மற்றும் இளையதிலகம் பிரபு அண்ணந்தம்பியாக நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடி இருக்குதுங்க. இந்த திரைப்படம் நிறைய பேர் தோல்வி திரைப்படம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நாள் வரைக்கும் பேப்பர் ஆடு இருக்குது. படத்துல பிரபு மற்றும் விஜயகாந்த் அவர்களும் எதிரும் புதிருமாக நடிச்சிருப்பாங்க. ஒரு விஜயகாந்த் அப்பன் விஜயகாந்த் வந்து இதுல இறந்துருவாரு. லட்சுமி அவங்க தன்னோட பிள்ளையை வச்சு குருட்டுத்தனமாக கண்டுபிடிக்கிற ஒரு சீனும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல ஒரு வெற்றி, நூறு நாள் ஓடிய திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக எட்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் சிறைச்சாலை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பிரியதர்சன இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் மலையாள சூப்பர் ஸ்டாராக மோகன்லால் அவர்கள் நடிச்சிருப்பார் மற்றும் தபு, இளையதிலகம் பிரபு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்திற்கு அவார்டே கொடுத்துருக்கணும், அந்த அளவுக்கு அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடி இருக்கு. ரிஸ்க் எடுத்து சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேருமே எதிரும் புதிருமாக ஃபைட் பண்ணுவாங்க. படமும் ஒரு தரமான ஒரு திரைப்படமாக சிறைச்சாலையில் எடுக்கப்பட்ட ஒரு சிறைச்சாலை திரைப்படம். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் சிறைச்சாலை. நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது பிரபு மோகன்லால். அடுத்ததாக ஏழாயிரத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் நல்லவனுக்கு நல்லவன் என்ற திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வெளிவந்த திரைப்படம். எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் கார்த்திக் இணைந்து நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாமா அவரோட பொண்ணை கட்டிட்டு அதில் நடக்கும் போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா ராதிகா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. கார்த்திக் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருவருமே பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. மாமனாருக்கும் மற்றும் மருமகனுக்கும் நடக்கும் ஒரு போராட்டமாக இந்த திரைப்படம் இருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. ஒரு தரமான ஒரு திரைப்படம். கார்த்திக், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இந்த திரைப்படங்களில் இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தர்மத்தின் தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் இளைய திலகம் பிரபு, சுபாஷினி, குஷ்பு போன்ற பலர் இணைந்து நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் தர்மத்தின் தலைவன் என்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி சூப்பரான ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கலான ஒரு காமெடியான ஒரு சராசரியான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் தர்மத்தின் தலைவன் என்கிற அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கிட்டு கொடுத்திருக்கும். தர்மத்தின் தலைவன் என்கிற அளவுக்கு ரெண்டு பேருமே ஒரு நட்பாக நடிச்சிருந்தாலும் அண்ணன் தம்பி எங்க ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இளையதிலகம் பிரபு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் படம் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மாசாக இருக்கும். இளையதிலகம் பிரபு அவர்களுக்கும் இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக வந்தது. எதிர் முதிருமாக இருந்தது. படம் பட்டையை கிளப்புற அளவுக்கு வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மனதிலும் நீங்காத ஒரு இடம் பிடித்த திரைப்படமாக தர்மத்தின் தலைவன் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான். மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக தர்மத்தின் தலைவன் திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மிஸ்டர் பாரத். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சத்யராஜ் என்னடா எதிரும் புதிரும் சொல்லிட்டு எப்படி என்ன எடுத்திருக்கீங்கன்னு கேட்பீங்க. ரெண்டு பேருமே இந்த திரைப்படத்தில் ஹீரோ தான். தந்தை மகனுக்கு நடக்கிற ஒரு போராட்டமாக எடுக்கப்பட்ட திரைப்படம் மிஸ்டர் பாரத் மற்றும் சத்யராஜ், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அம்பிகா, கவுண்டமணி ஒரு கலக்கலான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு எதிர்முதிரமான ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கும். இந்த திரைப்படம் ஏவிஎன் தயாரிப்பில் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்தது. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியலங்கலைக்கு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னோட தந்தை யாருன்னு தெரியும், ஆனால் சத்யராஜுக்கு அவர் யாருன்னே தெரியாத அளவுக்கு படம் ஒரு விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும். படத்தோட கதையை பொறுத்த வரைக்குமே நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாக இந்த திரைப்படத்தில் ஒரு விறுவிறுப்பான ஒரு கதை. இந்த திரைப்படத்தில் விசு மற்றும் சத்யராஜ் மற்றும் கவுண்டமணி நக்கல் நையாண்டி பாடலும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் சூப்பராக அமைஞ்சிருக்கும். இருவருக்குமே ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா குதிரையில் அந்த கிரவுண்டில் நடக்கிற பாடலும் சூப்பராக அமைஞ்ச ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக, தரமான ஒரு வெற்றி திரைப்படமாக மிஸ்டர் பாரத் சத்யராஜ் மற்றும் சூப்பர் ஸ்டாருக்கு அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பதினாறு வயது நிலை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பாரதிராஜா இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஸ்ரீதேவி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் நடிச்சிருப்பாங்க. ரஜினிகாந்த் வில்லனாக இந்த திரைப்படத்தில் கதகளமாக இறங்கியிருப்பார். ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு திரைப்படங்க. பரட்டை என்கிற கேரக்டரில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு வெகுளித்தனமான ஒரு கேரக்டரில் ஒரு வெத்தலை போட்டுக்கிட்டு ஒரு வெகுளியாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பராக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்து தரமான திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் ஒரு தரமான திரைப்படம் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வில்லனாக நடிச்சிருந்தாலும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் யதார்த்தமான ஒரு நடிப்பு இருந்திருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் விசிறு பறக்க அனல் பறக்க அந்த அளவுக்கு ஒரு ஃபயராக இந்த திரைப்படமும் திரையரங்கில் மிக பிரமாண்டமான ஒரு வெற்றி பெற்றது. இரட்டை கதாநாயகனிலே இந்த திரைப்படம் ஒரு மாஸ் திரைப்படமாக அமைந்தது. பதினாறு வயதிலே மிக பிரமாண்டமான ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக மூன்றாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் இணைந்த கைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் என் கே விஸ்வநாதன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தோட கதை எல்லாமே ஆபாவாணன் அவர் தான். இந்த திரைப்படத்திற்கு கியோன் வர்மா அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு இசை அமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் அருண் பாண்டியன் மற்றும் ராமிகி, நிரோசா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் ஒரு கலக்கிய ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ட்ரோன் எதுவுமே இல்லாத சமயத்தில் இந்த திரைப்படங்கள் ஆபாவாணன் டீம் என்பது திரைப்பட கல்லூரி மாணவர்களால் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் என்பது ஒரு அருமையான ஒரு கதை மங்களமாக அமைஞ்சிருக்கும். கையில் இருக்க அந்த ட்ரெயின் பாடலாக இருக்கட்டும், அந்தி நேர தென்றல் காற்று அந்த பாடலாக இருக்கட்டும், மற்ற எல்லா பாடல்களுமே இந்த திரைப்படத்தில் சூப்பராக கொடுத்துருப்பாரு. இசையும் சூப்பராக இருக்கும். இந்த படமும் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்து ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் ஹிட். அருண் பாண்டியன் மற்றும் ராமிகி கலக்கிய இரட்டை கதாநாயகர்கள் வெற்றி. அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த திரைப்படம் தான் செந்தூர பூவே. இந்த திரைப்படத்தை பி ஆர் தேவராஜ் அவர்கள் இயக்கியிருப்பார். ஆவாவனன் கதையில் மற்றும் மனோஜ் கியான் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் இந்த திரைப்படத்தில் ஸ்ரீபிரியா மற்றும் ராம்கி, நிரோசா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. வாகை சந்திரசேகர் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். தமிழகத்தில் மட்டும் கலக்கின ஒரு திரைப்படம் அல்ல, தெலுங்கானாவிலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு நாள் வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் ஹிட் தரமான திரைப்படம். தமிழகத்தில் இரநூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காதலர்களை சேர்த்து வைக்கிற படம் தான். ராம்கி மற்றும் கேப்டன் இணைந்து நடிச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி, நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த கதாபாத்திரத்தில் மற்ற எந்த ஒரு நடிகர்கள் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் வெற்றி பெற்றிருக்குமான்னு தெரியாது. ஆனால் கேப்டன் ராம்கியும் சூப்பரான இளமை காலத்தில் ராம்கி அவர்கள் இந்த பாடல் எல்லா பாடலுமே சூப்பர் ஹிட்டு, படமும் சூப்பர் ஹிட்டு. நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். இரட்டை கதாநாயகன் ஒரு பிரமாண்டமான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படங்களில் இரண்டாவது இடத்துல செந்தூர பூவை ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. பாடலும் சரி படமும் ராம்கி கேப்டன் விஜயகாந்த் இணைந்து நடித்த செந்தூர பூவே சூப்பர் ஹிட். அடுத்த திரைப்படமாக முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் தளபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மலையாள சூப்பர் ஸ்டார் மம்மூட்டி மற்றும் இந்த திரைப்படத்தில் சோபா மற்றும் பானுப்பிரியா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு அரவிந்த் சாமி. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இரட்டை கதாநாயகர்களே ஒரு மாஸ் திரைப்படம். அதனால தான் அந்த திரைப்படத்தை முதல் இடத்துல கொடுத்திருக்கு. மலையாள சூப்பர் ஸ்டாரும் தமிழ் சூப்பர் ஸ்டாரும் இணைந்து நடித்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நண்பன் கதாபாத்திரம் இருந்தாலும் இந்த திரைப்படமும் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி, வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி, தன்னோட நண்பனுக்காண்டி எதுவும் செய்யக்கூடிய ஒரு நண்பனாக இறங்கியிருப்பார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த திரைப்படத்தில் பாடல் மற்றும் ஃபைட்டு திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை போல எந்த ஒரு திரைப்படமும் இனி வருமானு தெரியாது. இதை மாதிரி நண்பன் கதாபாத்திரங்களை நிறைய திரைப்படங்கள் நடிச்சாங்க. கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறுகளில் உள்ள நடிகர்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படங்கள் ஒரு மாசான ஒரு திரைப்படமாக அமைந்தது. தளபதி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. மம்முட்டி அவர்களை பொறுத்த வரைக்கும் வேஷ்டி சட்டையில் இந்த திரைப்படத்தில் ஒரு வில்லன் ரோல் மாதிரி இருந்திருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தன்னோட நண்பனாக நடிச்சிருப்பாரு. ஆனால் அந்த திரைப்படத்தில் ஒரு கட்டத்துக்கு பிற இறந்துருவார், அவங்கள கொன்றுவாங்க. மற்ற எல்லாரையும் பழி வாங்குற கதாபாத்திரத்தை தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தளபதியாக நடிச்சிருப்பார். படம் ஒரு பக்கா மாசு. இந்த கதைகளம் போல இந்த திரைப்படம் போல மணிரத்னம் திரைப்படத்தில் இந்த திரைப்படங்கள் அமையாது. அப்படி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் தளபதி திரைப்படம். சூப்பர் ஸ்டார் நடிப்பு வேற லெவலில், மம்முட்டி நடிப்பு வேற லெவலில், மிக பிரம்மாண்டமான ஒரு ஹிட் திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு கதாநாயகர்கள் நடித்த திரைப்படங்களில் டாப் ஹிட் எந்த திரைப்படங்கள் தான் பார்த்தோம். பொதுவாக நிறைய நடிகர்கள் இருக்கலாம், வள வள கொலன்னு நம்ம எடுக்கல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து திரைப்படங்கள் தான் எடுத்திருக்கோம். அது உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.